அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். Praise the Lord. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே அருணோதயம் with Jesus நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் நீங்கள் எல்லாரும் சுகமாக இருக்கிறீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த நல்ல காலை பொழுதிலே ஒரு சிந்தனையை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். பரிசுத்த வேதம் அழகாய் சொல்லுகின்றது. ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். அருமையான சகோதர சகோதரிகளே, இன்று அநேக மக்களுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு பயம் என்ற ஒரு காரியம் ஒவ்வொரு மனுஷனை சூழ்ந்திருக்கிறது. எப்படி இந்த பயம் என்று நாம் பார்க்கின்ற பொழுது, இன்னைக்கு சில மனுஷன் வாழ்க்கையிலே எதிர்காலத்தை குறித்ததான பயங்கள் இன்றைக்கு அநேக மனுஷன் வாழ்க்கையிலே காணப்படுகிறது. சிலருக்கு பிள்ளைகளை குறித்ததான பயங்கள், எதிர்காலத்திலே தங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி அமையும், இந்த தேசத்தின் சூழ்நிலையில் பார்க்கின்ற பொழுது நம் பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள், இந்த தேசத்தில் நடக்கிற சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது, அநியாயங்களை அக்கிரமங்களை பார்க்கின்ற பொழுது நம் பிள்ளைகளுடைய வாழ்க்கை அது நல்லதா இருக்குமா, அப்படி இல்லாவிட்டால் பிள்ளைகள் எதிர்காலம் ஒரு கலக்கமான ஒரு சூழ்நிலை மாறுமா என்ற ஒரு பயம் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. இன்றைக்கு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் பாடசாலை போய் வீட்டுக்கு வரும் வரை என்ற பயம், இன்றைக்கு கணவன் வேலைக்கு போய் மனைவி வேலைக்கு போய் வீட்டுக்கு வரும் வரை வருவார்களா என்ற ஒரு பயம் அநேகருடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு எதிர்பார்ப்பற்ற நிலைமையிலே இன்றைக்கு மனுஷர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் அருமையான சகோதர சகோதரிகளே, சில மனுஷருக்கு இரவாகினால் பயம், சில மனுஷருக்கு விடிந்தால் பயம், விடிந்தால் கடன்காரர் வீட்டை தேடி வந்து விடுவார்கள். சிலருக்கு இரவாகிற பொழுது இருளிலே இருக்கிறோம் என்ற ஒரு பயம் அநேகருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. சிலருக்கு சில மனிதர்களை குறித்த பயம் இன்னைக்கு அநேகமாக காணப்படுகிறது. அதனால் இன்னைக்கு சில மனிதர்களை பார்த்து பேச முடியாது, இன்றைக்கு ஒரு இருளான இடத்திலே தனி இடத்திலே இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு அநேகர் விரும்புகிறார்கள். அப்படியானால் இந்த காலை பொழுதிலே நம்முடைய ஆண்டவர் நம்மை தேற்ற விரும்புகிறார், நம்மை தைரியப்படுத்த விரும்புகிறார். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் இந்த காலை பொழுதிலே உங்களை தைரியப்படுத்த விரும்புகிறார். நமக்கு துணையாக கணவன் இல்லாவிட்டாலும், நமக்கு துணையாக மனைவி இல்லாவிட்டாலும், நமக்கு துணையாக பெற்றோர்கள் பிள்ளைகள் இல்லாவிட்டாலும், இந்த உலகத்திலே நமக்கெல்லாம் நிரந்தரமானவைகள் அல்ல, நிரந்தரமற்றவைகள். ஆனாலும் நிரந்தரமானது ஒன்று அப்படியானால் அந்த ஆண்டவரை நாம் நம்புகிற பொழுது ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே பயங்களை நீக்கி நமக்கு சகாயம் செய்ய நல்லவராக இருக்கிறார், உதவி செய்ய நல்லவராக இருக்கிறார். இந்த உலகத்தின் மனுஷர்கள் நமக்கு உதவி செய்து நம்மை மோசம் போக்குறவர்களாக இருக்கிறார்கள், நமக்கு உதவி செய்து நம்மை ஏமாற்றுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனாலும் நம்மை ஒருபோது நம்மை வெட்கப்படுத்தாத நமக்கு உதவி செய்கிற, சகாயம் பண்ணுகிற நம்முடைய ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய நல்லவராக இருக்கிறார். அத்தோடு அவர் சொல்லுகிறார், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த உலகத்திலே ஒருவரும் உங்களுக்கு நீதி செய்ய முடியாது. ஒருவரும் உங்களுக்கு நீதியான காரியத்தை செய்யாதவர்களாய் காணப்படலாம். நம் உறவுகளாய் இருக்கலாம், தேசத்திலே சில மனிதர்களாய் இருக்கலாம். யார் நமக்கு நீதி செய்யாவிட்டாலும் அந்த ஆண்டவர் நமக்கு நீதி செய்ய நல்லவராய் இருக்கிறார். நீதியாகிய கர்த்தரை நம்புவோம், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கடவுள் சொல்லுகிறார். இந்த காலை பொழுதிலே ஏதோ ஒரு காரியத்தில் பயத்தோடு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த நல்ல சுவாமி ஆண்டவரே, காலை பொழுதிலே ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் ஒரு சமாதானத்தை, ஒரு ஆசீர்வாதங்களை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா பயங்கள் நீங்குவதாக, எல்லா கலக்கங்கள் நீங்குவதாக, சகாயம் செய்கிற கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையை உண்டாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நீதி செய்கிற கடவுள் எங்களோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு தைரியத்தை, நம்பிக்கையை உண்டாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் ஒரு சமாதானம் கடந்து வருவதாக. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்ற வார்த்தையை அவர்கள் பற்றி கொள்ளத்தக்கதாய் கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.